ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். கர்மங்களின் மிக ஆழமான விளைவுகள். பாப்தாதா எல்லைக்கு அப்பாற்பட்ட அனாதி அழியாத நாடகத்தின் காட்சியினுள் விசேஷமாக எந்த காட்சியை பார்த்து மகிழ்வுறுகிறார் தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தற்சமயம் பாப்தாதா பிராமணர்களுடைய லீலை விசித்திரமான மற்றும் சிரிக்க வைக்கும் விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்களாம். எப்படி குழந்தைகள் ஹே பிரபுவே உங்களுடைய லீலை அளவில்லாததுன்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி தந்தையும் குழந்தைகளினுடைய லீலை மிக அதிசயமானது, வகை வகையான லீலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்தையும் விட அதிசயமான லீலையாக பார்ப்பதற்கு எது தென்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இந்த நேரம் அனைத்தும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்ன செய்கிறாங்க அதை அவங்களும் புரிஞ்சிருக்கிறாங்க. மேலும் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சும் இருக்கிறாங்க. எப்படி ஏதாவது விகாரத்தின் வசமான ஆத்மா, பரவச ஆத்மா, சுய நினைவிழந்த ஆத்மா என்ன சொல்லுது என்ன செய்யுது அப்படின்னு ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாது. அந்த மாதிரி லீலையை பிராமணர்களும் செய்கிறாங்க. அந்த மாதிரி லீலையை பார்த்து பாப்தாதா இரக்க மனம் உடையவராகவும் ஆகிறாங்க. மேலும் கூடவே நியாயம் வழங்கும் தலைமை நீதிபதியாகவும் ஆகிறாங்க. அதாவது லவ் மற்றும் லா, அன்பு மற்றும் சட்டம் இரண்டினுடைய சமநிலை வைக்கிறாங்க. ஒரு பக்கம் இரக்க மனமுடையவராகி தந்தையினுடைய உறவுனால கடுமையை தளர்த்தவும் செய்கிறார். அதாவது ஒன்று இரண்டு மூன்று தடவைகள் மன்னிக்கவும் செய்கிறார். இன்னொரு பக்கம் தலைமை நீதிபதியினுடைய ரூபத்தில் நன்மை செய்பவராக இருக்கும் காரணத்தினால குழந்தைகளின் நன்மைக்காக ஈஸ்வரிய சட்டங்களையும் சொல்கிறாங்க. அனைத்தையும் விட சங்கமயுகத்தின் மிகப்பெரிய அனாதி சட்டமாக எது இருக்குது? நாடக திட்டப்படி ஒன்றுக்கு லட்சம் மடங்கு பிராப்தி மற்றும் வேதனை அல்லது அனுபவிப்பது. இந்த சட்டம் அதாவது நியமம் தானாக இயங்கிக் கொண்டே இருக்குது. தந்தைக்கு ஸ்தூலமான வழக்கப்படி இந்த காரியத்துக்காக இதை பெற்றுக்கொள்ளுங்கள் அல்லது இந்த காரியத்துக்காக இந்த தண்டனை என்று சொல்ல மற்றும் செய்ய வேண்டிய இருப்பது கிடையாது. ஆனால் இது தான் இயங்கி ஈஸ்வரிய இயந்திரம்.
இந்த இயந்திரத்தை அநேக குழந்தைகள் தெரிஞ்சிக்க முடியறது கிடையாது. ஆகவே தான் கர்மங்களின் விளைவு மிக ஆழமானது அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்குது. தந்தையை தெரிஞ்சுக்கிட்டாங்க, அடைஞ்சுக்கிட்டாங்க, அல்லது ஆஸ்தியும் அடைஞ்சாங்க. பிராமண பரிவாரத்துக்குள்ள தன்னை பிராமணன் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. பிரம்மாகுமார் அல்லது பிரம்மா குமாரி அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சிருச்சு. ஈஸ்வரிய சேவைக்காக பொறுப்பாளராக ஆகிட்டாங்க. சகஜ ராஜயோகி அப்படின்னு சொல்கிறாங்க. பிராப்தியினுடைய அனுபவத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரிய போதை பிராப்தியினுடைய போதையும் ஏற ஆரம்பிக்குது. அடைய போவதனுடைய அடையாளமும் தென்பட தோன்றுது. ஆனால் மேலே இன்னும் என்ன ஆனது அப்படின்னா, மாயாவினுடைய சவாலை வெற்றி பூர்வமாக எதிர்கொள்ள அவங்களால முடியல. மாயாவினுடைய விதவிதமான ரூபங்களை பகுத்தறிய முடியல. ஆகையினால சிலர் மாயாவை பலம் நிரம்பியதாக பார்த்து மனம் உடைந்து போயிடுறாங்க. என்னால் வெற்றி அடைய முடியுமா? சிலர் எதிர்கொண்டிருக்கும் போதே சிலர் சில நேரம் தோல்வியை, சில நேரம் வெற்றியை அனுபவம் செய்கிறாங்க. களைப்படைஞ்சிடுறாங்க. அதாவது களைப்படைந்து எங்கு இருக்கிறாரோ எப்படி இருக்கிறாரோ அங்கேயே நின்றுடுறாங்க. முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலும் தைரியம் வரலை. சிலர் தன்னில் தந்தைக்கிட்ட இருந்து நேரடியாக துணையை மற்றும் உதவியை பெறுவதற்கு தைரியம் இல்லாததை பார்த்து வழியில் செல்லும் மற்ற துணைவர்களையே வழிகாட்டி ஆக்கி, அதாவது அவர் மூலமாகவே துணை மற்றும் சகயோகத்தின் பிராப்தி இருக்குது அப்படின்னு தவறாக நினைக்கிறாங்க. தந்தைக்கு பதிலாக ஏதாவது பிற ஆத்மாவை தன்னுடைய ஆதாரம் அப்படின்னு நினைச்சிடுறாங்க. ஆகையினால தந்தையிடமிருந்து விலகிடுறாங்க. ஒரு சிறு குச்சியை தன்னுடைய ஆதாரம் அப்படின்னு நினைக்கிற காரணத்தினால அடிக்கடி புயல்களில் ஆடவும் விழவும் செஞ்சிட்ருக்கிறாங்க. மேலும் எப்பொழுதும் சென்றடைய வேண்டிய கரையை மிக தூரமாக அனுபவம் செய்கிறாங்க. அதே மாதிரி ஏதோ நபரினுடைய ஆதாரத்தின் கூடவே சில ஆத்மாக்கள் ஏதாவது விதமான பிராப்தியினுடைய ஆதாரத்தில் நடப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. இது இருந்தா அல்லது இப்படி இருந்தா முயற்சி செய்வேன், இது கிடைச்சா முயற்சி செய்வேன். தந்தையினுடைய ஆதாரத்தை எடுக்காம அற்ப காலத்தின் அநேக ஆதாரங்களை சார்ந்துடுறாங்க. அந்த மாதிரி வசதிகள் என்ற ஊன்றுகோலின் ஆதாரத்தில் சென்று கொண்டிருக்கிறாங்க. அழியாத எந்த ஆதாரம் அழியக்கூடியது மற்றும் மாறிக்கொண்டே இருக்குமோ அதை ஆதாரமாக ஆக்கிய காரணத்தினால தானும் அனைத்து பிராப்திகளின் அனுபவத்தை கொஞ்ச நேரத்துக்காக மட்டுமே அனுபவம் செய்கிறாங்க.
மேலும் மனநிலையும் ஒரே சீராக இருப்பது கிடையாது. அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் மிகுந்த குஷி மற்றும் ஆனந்தத்தில் இருப்பாங்க. அடுத்த நேரம் மிகுந்த சோர்வுடையவராக வாடிப்போன மற்றும் ரசனையற்றவராக தென்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஆதாரமே அப்படிப்பட்டது. சில ஆத்மாக்கள் மிக நல்ல ஊக்கம், உற்சாகம், தைரியம் மற்றும் தந்தையின் சகயோகத்தினால் மிக முன்னுக்கு லட்சியத்தின் அருகில வரை வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனால் அறுபத்தி மூணு ஜென்மங்களின் கணக்கை எங்கேயும் முடிக்கணும். தன்னுடைய கடந்த கால சமஸ்காரம் சுபாவம் வெளிப்பட்டு நிரந்தரமாக முடிவடைந்து கொண்டிருக்குது. அந்த கர்மங்களின் ஆழமான விளைவுகளை தெரிஞ்சுக்காம என்ன கடைசி வரை இப்படியே நடக்குமா அப்படின்னு பயந்துடுறாங்க. இன்று வரையிலும் இந்த மோதல் ஏன் நடக்குது? இந்த வீணான எண்ணங்களின் குழப்பத்தின் காரணமாக கடந்து செல்ல முடியல. யோசிப்பதிலேயே நேரத்தை வீணாக்கிடுறாங்க. மேலும் கோடியில் சிலர்தான் புயல்களையும் நாடகத்தால் கொடுக்கப்பட்ட பரிசு அப்படின்னு புரிந்து சுபாவ சமஸ்காரத்தின் மோதலை முன்னேறுவதற்கான ஆதாரம் அப்படின்னு புரிஞ்சு மாயாவை பகுத்தறிந்து கொண்டு கடந்து போகிறாங்க. எப்பொழுதும் தந்தையை துணைவனாக்கி கொண்டே சாட்சியாக இருந்து ஒவ்வொருவனுடைய பங்கை பார்த்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்து சென்று கொண்டே இருக்கிறாங்க. இப்பொழுது வந்து சேர்ந்துடுவோம் அப்படிங்கிற அந்த நிச்சயம் எப்பொழுதும் இருக்குது. இப்படி தந்தை இத்தனை விதவிதமான குழந்தைகளினுடைய லீலைகளை பார்க்குறாங்க. சத்தியமான தந்தையிடம் தன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற அந்த படகை கொடுத்துட்டீங்க அப்படின்னா சத்தியத்தினுடைய துணை உள்ள படகு ஆடும், ஆனால் முழுகாது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். தந்தையிடம் பொறுப்பை கொடுத்துட்டு திரும்பி எடுத்துக்க கூடாது. நான் செல்ல முடியுமா, நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், எனது என்பதை அகற்றுவது அப்படின்னா தந்தையினுடையவராக ஆகிறது. எனது அப்படிங்கிறத அகற்றுறது அப்படின்னா தந்தையினுடையவராக ஆகிறது. இந்த தவறைத்தான் செய்கிறீங்க. மேலும் இதே தவறு செஞ்சு தன்னை குழப்பி வேதனை அடைகிறீங்க. நான் செய்கிறேன் அல்லது என்னால் செய்ய முடியும் அப்படின்னு இந்த தேக அபிமானத்தினுடைய நான் எனது என்பது இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மொழியையே மாற்றிடுங்க. எப்பொழுது நான் தந்தையினுடையவராக ஆகிட்டேன் அப்படின்னா பொறுப்பாளர் யார்? எப்படி தந்தை நடத்தி வைப்பாரோ அப்படி நடந்துப்பேன். என்ன தந்தை சொல்கிறாங்களோ அதை தான் செய்வேன். எந்த நிலையின் ஸ்தானத்தில் தந்தை அமர வைப்பாரோ அங்கே அமருவேன் அப்படின்னு இந்த ஒன்று மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க.
ஸ்ரீமத்தில் என்னுடையது என்ற மனம் சொல்லும் வழியை கலக்க மாட்டேன் அப்படின்னா வேதனைப்படுவதிலிருந்து விலகி பிராப்தி சொரூபம் மற்றும் முயற்சி செய்வதனுடைய சுலபமான நிலையை பிராப்தி செய்வேன். அதாவது எப்பொழுதும் நல்ல புத்தியை பெறுவேன். மற்றவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. என்ன ஆகும், எப்படி ஆகும், இப்படியும் ஆகுமா, அப்படி பயப்படாதீங்க. ஆனால் ஆழமாக போங்க. ஏன்னா தற்சமயம் கடைசி நேரத்தினுடைய அருகாமையின் காரணமாக ஒரு பக்கம் அநேக விதமான மிச்சம் இருக்கும் கணக்கு வழக்கு, சுபாவம், சமஸ்காரம் அல்லது மற்றவர்களுடைய உறவு நெருக்கம் மூலமாக வெளியாகும். அதாவது இறுதி விடை பெறும். அப்படி வெளியில வந்து கொண்டே அநேக விதமான மனம் சம்பந்தப்பட்ட சோதனைகள் அப்படிங்கிற அந்த நோய்களை பார்த்து பயப்படாதீங்க. ஆனால் இது மிக கொடிய இறுதியினுடைய அடையாளம் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. இன்னொரு பக்கம் இறுதி நேரம் அருகில் இருக்கிற காரணத்தினால கர்மங்களின் விளைவுகளின் இயந்திரமும் அதிவேகமாக இயங்குவதாக தென்படும். தர்மராஜபுரிக்கு செல்வதற்கு முன்பு இங்கேயே செய்த கர்மம் மற்றும் அதன் தண்டனையின் சாட்சாத்காரம் இருக்கும். ஒருவேளை சத்தியமான தந்தையின் உண்மையான குழந்தையாகி சத்திய ஸ்தானத்தின் நிவாசியாகி சிறிது அசத்திய காரியம் செய்தீர்கள் என்றாலும் பிரத்யட்சமாக தண்டனையின் அநேக அதிசயமான ரூபத்தில் காட்சிகள் இங்கேயே கிடைக்கும். பிராமண பரிவாரம் அல்லது பிராமணர்களின் பூமியில் கால் நிற்க முடியாது. ஒவ்வொரு கரையும் தெளிவாக தென்படும், மறைக்க முடியாது. அவரே தன்னுடைய தவறின் காரணமாக மன உளைச்சலில் நிலைத்திருக்க முடியாது. தன்னைத்தானே தண்டனைக்குரியவராக அவர்களே ஆக்கிக் கொள்வாங்க. இவை அனைத்தும் நடக்கத்தான் செய்யும். இதன் ஞானம் தெரிந்தவராக ஆகுங்க, பயப்படாதீங்க. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மாஸ்டர் சர்வசக்திவான் பயப்படுவதில்லை. நல்லது. கர்மங்களின் விளைவுகளை தெரிந்திருப்பவர்களுக்கு எப்பொழுதும் ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்திலும் தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கக்கூடிய, தன்னுடைய வாழ்க்கையின் பொறுப்பை தந்தைக்கு ஒப்படைக்கக்கூடிய, எப்பொழுதும் தந்தையின் ஆதாரத்தில் எதிரில் வைத்து அனைத்து தடைகளில் இருந்தும் விலகி இருக்கக்கூடிய சம்பூர்ண நிலையை எதிரில் வைக்கும் அந்த மாதிரி தைரியம், உற்சாகம், ஊக்கத்தில் எப்பொழுதும் இருக்கிறவங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதி அவர்களோடு அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பு. இப்பொழுதோ தந்தை குழந்தைகளை சம்பன்ன ரூபத்துல பார்க்க விரும்புகிறாங்க. ஆனால் சம்பன்னம் ஆகிறதுல தான் அதிசயமான விஷயங்களை பார்ப்பீங்க. ஏன்னா இது நடைமுறை பரீட்சை ஆயிடுச்சு. எந்த விதமான புதிய காட்சி அல்லது ஆச்சரியப்படும்படியான காட்சி எதிரில் வந்தாலும் அந்த காட்சியை பார்வையாளர் கண்ணோட்டத்தோடு பார்க்கணும்.
அதாவது சாட்சியான கண்ணோட்டத்தோடு பார்க்கணும், ஆடக்கூடாது. ஏதாவது அந்த மாதிரியான காட்சி எதிரில் வருது அப்படின்னா முதல்ல பார்வையாளராகி பார்க்கும் நிலை அப்படிங்கிற அந்த ஆசனத்தில் அமர்ந்து பார்ப்பது அல்லது நிர்ணயம் செய்வதனால மிகுந்த மகிழ்ச்சி வரும், பயம் வராது. இப்போ நடக்கத்தான் வேண்டும் அப்படின்னா பயப்படுவது அல்லது பயபீதி ஆவது இருக்கவே முடியாது. எப்படி அநேக தடவைகள் பார்த்த காட்சியையே மீண்டும் பார்க்குற மாதிரி இந்த காரணத்தினால என்ன ஆனது, ஏன் ஆனது, அந்த மாதிரியும் ஆகுமா என்று இதுவோ புது விஷயமானது. இந்த எண்ணம் அல்லது வார்த்தைகள் இருக்காது. இன்னும் ரகசியம் அறிந்து நடப்பவரா, யோகம் நிறைந்தவரா, லைட் ஹவுஸ் ஆகி வாயுமண்டலத்தை டபுள் லைட் ஆக்குவீங்க. பயப்படுவர்களாக இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி அனுபவம் ஆகுதுதான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறார். இதைதான் மலைக்கு சமமான சோதனையை கடுகுக்கு சமமான அனுபவம் ஆவதுன்னு சொல்றது. பலகீனமானவருக்கு மலை போன்று தோன்றும் மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவானுக்கு கடுகாக அனுபவமாகும். இதன் மேல்தான் வரிசை கிரம எண் உருவாகுது. நடைமுறை பரீட்சையில தேர்ச்சி பெறுவதிலும் வரிசை எண் உருவாகுது. எப்போதும் பரீட்சையில மதிப்பெண் கிடைக்கும், படிப்பும் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் வரிசை எண் பரீட்சையின் ஆதாரத்தில் இருக்கும். ஒருவேளை பரீட்சை இல்லை அப்படின்னா வரிசை எண்ணும் இல்லை. ஆகையினால உயர்ந்த முயற்சி செய்கிறவங்க பரீட்சையை ஒரு விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. விளையாட்டில் ஒரு பொழுதும் பயப்படுறது கிடையாது. விளையாட்டை பொழுதுபோக்குக்காக இருக்குது இல்லையா? அப்படி பொழுதுபோக்கில் பயப்படுவது கிடையாது. நாளுக்கு நாளாக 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 மிக அதிகமாக முன்னேறுவதற்கும் மற்றும் முன்னேற்றுவதற்குமான காட்சிகளை பார்ப்பீங்க. மிக சிறிய தவறு கடினமாக்கிடும். அது எந்த தவறு? ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லையா? நான் எப்படி செய்வது, நான் செய்ய முடியாது, நான் அப்படி நடந்து கொள்ள முடியாது ஆகியவை. நீங்கள் நடங்க என்று யார் சொல்றது? நீங்களாகவே நடங்க அப்படின்னு தந்தை சொல்லலை. துணைவனினுடைய துணையை பிடித்து கொண்டு நடங்க. துணையை விட்டுட்டு தன்மேல் ஏன் சுமையை தூக்கிக்கிட்டு செல்றீங்க? அதனால என்னால் நடக்க முடியாது, நான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. தவறு அவங்களுடையது மற்றும் தந்தையிடம் புகார் சொல்றாங்க. விரலை அவர்களே விட்டுடுறாங்க, சுமையை அவர்களே தூக்குறாங்க. பின்பு சுமையை தூக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தூக்குங்க அப்படின்னு யார் சொன்னது உங்களை? சுமை தூக்குவதற்கான பழக்கம் இருக்கு இல்லையா? யாருக்கு சுமை தூக்குவதனுடைய பழக்கம் இருக்குதோ அவங்களுக்கு உட்கார்ந்து சுலபமான காரியம் செய்ய சொன்னீங்க அப்படின்னா செய்ய முடியாது. அப்படி இதுவும் பழைய பழக்கத்தினுடைய வசமாகிடுறாங்க.
இது என்னுடைய பழைய சமஸ்காரம் அப்படின்னு சொல்ல முடியாது. பழைய சமஸ்காரம் அப்படின்னா மர்ஜிவா ஆகலை. மர்ஜிவா ஆகிட்டீங்க அப்படின்னா புதிய ஜென்மம், புதிய சமஸ்காரம் இருக்கணும். பழைய சமஸ்காரம் இந்த ஜென்மத்தினுடையதால் அல்ல, முந்தைய ஜென்மத்தினுடையது. அந்த குலமே வேறு, இந்த குலமும் வேறு. அது சூத்திர குலம், இது பிராமண குலம். எப்பொழுது குலம் மாறுதோ அப்போ இந்த குலத்தின் மரியாதையை கடைபிடிக்கணும். எப்படி உலகியல் வழக்கில் கூட ஒரு வேளை கன்னியாவின் குலம் திருமணத்துக்கு பிறகு மாறிடுது அப்படின்னா அந்த குலத்தின் மரியாதைப்படி தன்னை நடத்தி கொள்ள வேண்டியதாக இருக்குது. இதுவும் குலம் மாறிவிட்டது இல்லையா? ஆகையினால பழைய பழக்கம் இல்லையா? ஆகையினால இப்படியெல்லாம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு இதை யோசித்தும் பலகீனமானவராக ஆகக்கூடாது. ஆனால் இப்பொழுது குலத்தின் மரியாதை என்ன? அந்த மரியாதையின்படி இது இல்லவே இல்லை. அல்லது வரதானம், ஒவ்வொருவரினுடைய ஸ்பாவம் சமஸ்காரத்தை தெரிந்து மோதுவதற்கு பதிலாக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக ஆகுக. மாஸ்டர் ஞானம் நிறைந்தவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொருவனுடைய சுபாவ சமஸ்காரத்தை தெரிஞ்சு அவங்க மோத மாட்டாங்க, பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக அல்லது சிறியதாக ஆக்குவது தன்னுடைய புத்தியின் ஆதாரத்தில் தான் இருக்குது. எப்பொழுது ஒவ்வொருவனுடைய சுபாவ சமஸ்காரத்தை தெரிந்து கொண்டீங்க அப்படின்னா ஞானம் நிறைந்தவர் ஒருபொழுதும் யாருடைய சுபாவ சமஸ்காரத்தின் மோதல்ல வர முடியாது. எப்படி இது குழி அல்லது மலை என்று யாருக்காவது தெரியுது அப்படின்னா தெரிந்தவர் ஒருபொழுதும் மோத மாட்டாங்க, ஒதுங்கி சென்றுடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் ஒதுங்கிடுங்க, அதாவது தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கிங்கன்னு சொல்கிறாங்க. ஏதாவது காரியத்துக்காக ஒதுக்காதீங்க, ஆனால் தன்னுடைய பாதுகாப்பு சக்தியினால் மற்றவர்களையும் பாதுகாப்பது, இதுதான் ஒதுங்கி விடுவது. தன்னுடைய பாதுகாப்பு சக்தியினால் மற்றவர்களையும் பாதுகாப்பது, இதுதான் ஒதுங்கி விடுவது. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, பறக்கும் கலையை அனுபவம் செய்யணும் அப்படின்னா எப்பொழுதும் பாக்கியம் மற்றும் பாக்கியத்தை உருவாக்குவோரின் நினைவில் இருங்க. எப்பொழுதுமே பாக்கியம் மற்றும் பாக்கியத்தை உருவாக்குவோரினுடைய நினைவில் இருந்தால் பறக்கும் கலையை அனுபவம் செய்யலாம்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.